அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். சிலர் தனியாக ஒரு செயலை செய்யும்போது அழகாக அற்புதமாக நினைத்தபடி செய்து முடிப்பார்கள். அதையே அவர்கள் பலருடன் சேர்ந்து செய்யும் பொழுது தடுமாறுவார்கள். அந்த தடுமாற்றத்திற்கு காரணம் என்னன்னா, நாம் அவர்களை போல இல்லையோ, இல்லை அவர்கள் நம்மை விட திறமைசாலியாக இருப்பார்களோ, நம்மால் அவர்களோடு போட்டி போட முடியாதோ, இத்தனை கேள்விகள் நம்முள் எழுவதற்கு தாங்க காரணமே. அந்த தடுமாற்றத்தை நீக்கினால் வாழ்க்கையில் வசந்தம் வீசும், தொட்ட காரியம் துலங்கும், நினைத்ததை முடிக்கலாம். சரி, இந்த தயக்கத்தை எப்படி போக்குவது? இதை விளக்குவதற்தான் ஒரு ஜென்குரு கூறும் ஒரு விளக்கத்தை பார்ப்போம். அந்த ஜென்குருவிடம் பல சீடர்கள் தற்காப்பு கலைகளை கற்று வந்தார்கள். அவரின் தலையாய சீடன் ஒருவன் இருந்தான். அவன் குரு தனியே சொல்லிக் கொடுக்கும்போது அனைத்தையும் சிறப்பாக செய்வான். ஆனால் எல்லோருடன் சேர்ந்து செய்யும் பொழுது தவறிவிடுவான். குரு கேட்பார், உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? தனியாக சொல்லித் தரும்போது அவ்வளவு அருமையாக செய்கிறியே, ஏன் இப்படி எல்லாரோடும் செய்யும் பொழுது நீ ரொம்ப தவறு தவறாக செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதுக்கு அந்த சீடன் சொல்கிறான், எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி தலையை தான் ஆட்டுறானே ஒழிய வாயை திறந்து கூட அவனால் சொல்ல முடியல. உடனே குரு என்ன பண்ணுறாரு, வா நம்ம வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லி அவனை தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கும்போது வழியில் ஒரு ஓடை ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கேயே நின்றார் குரு. இந்த தண்ணீரை பார், வழியில் பாறைகள் கிடைக்கின்றன. எங்கே அந்த தண்ணியில் தண்ணீர் அங்கேயே நின்றுவிடவில்லை, பக்கத்தில் வழிந்து ஓடுகிறது. நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்றார். அதன் பின் எந்த ஒரு விஷயமும் அந்த சீடனை தொல்லைப்படுத்தவில்லை. நாமும் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது தேங்கி நிற்கக்கூடாது. நீரை போல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தயக்கத்தை தவிர்க்க வேண்டும். அந்த தயக்கத்தை போக்கினால் தடுமாற்றம் வராது. தடுமாறாத குதிரை தான் நல்ல குதிரை. தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களுடனும் தடம் பதிக்கும்போது தட்டி கொடுப்பவர்களுடன் நாம் பயணிக்க வேண்டும். அதுதான் வெற்றிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தயக்கத்தை போக்கக்கூடிய மாமருந்து என்று அந்த ஜென்குரு கூறுகிறார்.
இது வந்து அந்த சீடனுக்கு மட்டும் கூறலைங்க, இது நமக்கும் தாங்க. நம்மளுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது தயக்கம்தாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய திறமையை அடுத்தவரோட ஒப்பிட்டு பார்ப்பது. அதாவதுங்க, மாம்பழத்தின் குணம் மாம்பழம்தான். அது கொய்யாப்பழமாக மாற முடியுமா? கொய்யாப்பழம் கொய்யாப்பழத்தோட குணத்தில் தான் இருக்கும், அதற்குரிய சத்தில் தான் இருக்கும். அது போய் சப்போட்டா பழத்தோட ஒப்பிட முடியுமா? ஆனால் அது மொத்தத்துக்கும் சேர்த்து அதுக்கு பேர் என்ன? பழங்கள் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பழங்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் வந்து இருக்குது. அப்போது நான் இது போல் இல்லையே, நான் அப்படி தோற்றுருவனோ, நான் இப்படி வந்துருவனோ, நான் செய்வது தப்போ அப்படின்னு நினச்சா வாழ்க்கையில் யாருமே நிம்மதியாக வாழவே முடியவே முடியாதுங்க. நம்மளை மட்டும்தாங்க நம்ம நினைக்கணுமே தவிர, நாம் அது போல் இல்லையே இது போல் இல்லையே அப்படின்னு சொல்லி நினைத்தோம் என்றால் நாம் கூட்டத்தோடு ஒன்று சேரவே முடியாது. இன்னொன்று, தனி மரம் தோப்பாகாது என்பதை நாம் மனதில் நிப்பாட்டி கொள்ளணும். அப்படி மனதில் நிப்பாட்டினால்தான் நாம் தயக்கத்தை தூக்கி எறிந்து தடையற்ற வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அதனால தான் சொன்னாங்க, நதி போல் ஓடிக்கிட்டே இருக்கணும். நின்றுட்டோம் குட்டையாக மாறிடுவோம். குட்டையாக மாறிட்டோம் அப்படின்னா அந்த குட்டையில் என்ன இருக்கும்? கொசுகளும் தேவையில்லாத பூச்சிகளும் தான் அதுக்குள்ளே இருக்கும். அது நமக்கு தேவையா? நதி போல நாம் ஓடிக்கொண்டே இருப்போம், கடலை சென்று அடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.